காரைக்கால் நகரத்தில் ஒரு புகழ்பெற்ற வணிகரின் ஒரே பெண்ணாக பிறந்த புனிதவதி சிறுவயதிலேயே சிவபக்தியில் முழுகியவளாக வளர்ந்தாள். அவளுடைய பக்தி மற்றும் நற்குணங்களை அறிந்த புனிதவதியின் தந்தை அவளுக்கு திருமணம் செய்து வைக்க முடிவு செய்தார். நாகப்பட்டினத்தைச் சேர்ந்த வணிகர் பரமதத்தன் என்பவரை மணந்த புனிதவதி காரைக்காலிலேயே வாழத் தொடங்கினார். ஒருநாள் பரமதத்தன் பணியில் இருந்தபோது ஒரு விருந்தினர் அவருக்காக இரண்டு பழங்கள் கொண்டு வந்தார். அவை வீட்டுக்கு அனுப்பப்பட்டன. அந்த நேரத்தில் புனிதவதி ஒருவராக இருந்தார். அப்போது ஒரு சிவபக்தர் அன்னதானத்திற்கு வந்தார். தன் பக்தனுக்கு உணவு வழங்க வேண்டும் என்ற எண்ணத்தில் புனிதவதி அந்த பழங்களில் ஒன்றை அவருக்கு தந்துவிட்டார். பின்னர் பரமதத்தன் வீட்டுக்கு வந்து ஒரு மாம்பழத்தை சாப்பிட்டார். அதன் சுவை மிக அருமையாக இருந்ததால் இன்னொரு பழத்தையும் வேண்டினார். அப்போது புனிதவதி அதற்குள் ஏற்கனவே பக்தருக்கு வழங்கிவிட்டதால் சிவனை சிறைப்பிடித்த மனதுடன் வேண்டி ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. இறைவன் அருளால் அவளுடைய கைகளில் ஒரு புதிய மாம்பழம் தோன்றியது. புனிதவதி அந்த மாம்பழத்தை தனது கணவருக்கு வழங்கினாள். அதனை சாப்பிட்ட பரமதத்தன் அதன் சுவை இயற்கை மாம்பழத்தை விட மிக விசித்திரமானதாக இருந்ததை உணர்ந்தார். அவருக்குள் சந்தேகம் எழுந்தது. இந்த பழம் எங்கு வந்தது என்று கேட்டபோது புனிதவதி உண்மையே அவரிடம் கூறினாள். பரமதத்தன் இதை நம்பவில்லை. மேலும் பரிசோதிக்க இறைவனை பிரார்த்தித்து இன்னொரு மாம்பழம் பெற முடியுமா என்று கேட்டார். புனிதவதி தனது பக்தியால் திருவிழியனை வேண்டினார். மற்றொரு மாம்பழம் தோன்றியது. ஆனால் இந்த முறை பரமதத்தன் அதை தன் கையில் எடுத்தவுடனே அது அப்போதே மாயமானது. இதைக் கண்ட பரமதத்தன், புனிதவதி ஒரு சாதாரண மனைவி அல்ல, தெய்வீக ஆற்றல் பெற்றவள் என்பதை உணர்ந்தார். நான் இவளுடன் வாழ முடியாது, இவள் இறைவனின் அடியாள் என்று எண்ணியவர் வணிகப் பயணத்திற்குச் செல்லலாம் எனக் கூறி நாட்டை விட்டு சென்றுவிட்டார். விரைவில் அவர் பாண்டிய நாட்டில் குடியேறி மறுமணம் செய்து வாழத் தொடங்கினார். அவரது மகளுக்கு புனிதவதி என்ற பெயரையே வைத்தார். ஏனென்றால் அவர் தனது முன்னாள் மனைவியை மிகுந்த மரியாதையுடன் நினைத்தார். ஒருநாள் பரமதத்தன் வாழும் நகரில் புனிதவதியின் உறவினர்கள் அவரை அழைத்துச் சென்றனர். அங்கே போன புனிதவதி பரமதத்தனை சந்திக்க அவர் எதிர்பாராத விதமாக அவளுடைய பாதங்களில் விழுந்து வணங்கினார். இதை பார்த்த உறவினர்கள் ஆச்சரியமடைந்தனர். பரமதத்தன் மாம்பழ அதிசயத்தின் கதையை கூறி, இவள் ஒரு இறைவனின் திருவடியை நோக்கிய பெண். இவளுடன் வாழ்வதற்கு நான் தகுதியில்லா மனிதன் என்று அறிவித்தார். இதை உணர்ந்த புனிதவதி, இறைவா, என் உடல் இளமையாக இல்லை, நான் பேய் உருவமாக மாறி உன்னையே பணிந்து வாழ விரும்புகிறேன்.
என்று இறைவனை வேண்டினாள். உடனே சிவன் அவளுடைய மனப்பாங்கிற்கு உரிய வரம் அளித்து அவளுக்கு பேய் உருவம் அளித்தார். அந்த உருவத்துடன் புனிதவதி கைலாயத்தை நோக்கி பயணம் செய்தாள். சிவபெருமானின் நிலத்தில் என் பாதம் எவ்வாறு பதிக்கலாம் என்ற எண்ணத்தால் தலைகீழாக நடந்து கைலாயம் சென்றாள். பக்தியின் உச்சக்கட்டம் இதைவிட வேறு எது இருக்க முடியும்? அவளை பார்த்த பார்வதி தேவிக்கு ஆச்சரியம். எவர் இந்த பேய் உருவில் வருபவர் எனக் கேட்டாள். அதற்கு சிவபெருமான், இவள் என் அம்மை, எனது புனிதவதி என்று கூறினார். அந்த நிமிடத்திலேயே புனிதவதி காரைக்கால் அம்மையார் என்ற பெயரை பெற்றாள். அவருடைய பக்தியை பார்த்த சிவபெருமான், நீ எப்போதும் திருவாலங்காடு பகுதியில் இருக்க வேண்டும், அங்கு நான் ஆடும் திருக்கூத்தைக் காணலாம் என்று வரம் அளித்தார். அப்போது முதல் காரைக்கால் அம்மையார் திருவாலங்காட்டில் வசித்து இறைவனை புகழ்ந்து பாடிக்கொண்டே மோட்சம் அடைந்தார். இந்த கதை உங்களுக்கு பிடித்து இருந்தால் லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் இல் ஓம் நமசிவாய என்று டைப் செய்யுங்கள்.